அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா புணர்ச்சி விதிகள் தான்ப்பா பார்க்க போகிறோம். புணர்ச்சி விதிகள் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம நடத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கோம்ப்பா. நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன புணர்ச்சி விதிகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனி குறில் முன் ஒற்று புணர்ச்சி. அதாவது தனி குறிலாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒற்று இருந்துச்சுன்னா அது எப்படி வந்து புணரும் அப்படிங்கிற விதியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புணர்ச்சி விதிகள் உங்களுக்கு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகளை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா. அதனால் நீங்கள் புணர்ச்சி விதிகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. ப்ளஸ் நமக்கு இந்த புணர்ச்சி விதிகளில் கான்செப்டாக கேட்டாலும் நமக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். அதனால தான் உங்களுக்கு புரிதல் வந்து ஒரு எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் புணர்ச்சி விதிகளை உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரே மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிருங்கிறதுக்காக ஒரு ஒரு புணர்ச்சியும் தனித்தனியாக கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு அதை வந்து படித்து மனசில் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம தனி குறில் முன் ஒற்று புணர்ச்சி அப்படிங்கிறது என்ன மாதிரி புணரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது ரொம்ப ஈஸியான புணர்ச்சிப்பா. இது எளிமையாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, நிலைமொழியில் தனிக்குறில் சார்ந்து மெய்யெழுத்தாக நின்று, அதாவது நிலைமொழி வருமொழி என்ன அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு புணர்ச்சி விதியில் நம்ம சொல்லியிருப்போம். பார்க்காதவங்க அந்த வீடியோ நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. நிலைமொழி அப்படின்னா அந்த முதல்ல இருக்கிறது தான் அந்த கல் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து நிலைமொழி. அதில் வந்து தனி குறியில அடுத்து தனி குறில் எழுத்துனா கா இல் அந்த ரெண்டே எழுத்து தான் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு எழுத்து என்ன இருக்குது? குறில் எழுத்தாக தானே இருக்குது. அந்த குறில் எழுத்தோட சேர்ந்து தானே மெய் எழுத்து இருக்குது. அதை தவிர வேற எழுத்து எதுவுமே அங்கே இல்லைல்லப்பா. அதைத்தான் சொல்கிறாங்க, நிலைமொழி தனிக்குறில் சார்ந்த மெய்யெழுத்தாக நின்று வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருப்பின், அதாவது வருமொழியில இருக்கிற முதல் எழுத்து வந்து உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா நிலைமொழியில இருக்க ஒற்று வந்து இரட்டிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இரட்டிக்கும் அப்படின்னா அந்த ஒற்றை வந்து நம்ம ரெண்டு தடவை எழுதணும் அப்படின்னு சொல்றாங்கப்பா. இந்த தனிக்குறில் முன் ஒற்று வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான புணர்ச்சி விதிப்பா. இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த தெரிஞ்சாதான் நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகல ட்விஸ்டட் கொஸ்டின் வச்சாங்கன்னா நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? இது எளிமையான விதி தான். நிலைமொழியில வந்து தனி குறியில அடுத்து வந்து ஒற்று எழுத்து இருந்துச்சு அப்படின்னா ப்ளஸ் வருமொழியில வந்து உயிரெழுத்து இருந்துச்சு அப்படின்னா அந்த முன்னாடி இருக்கிற மெய்யெழுத்து வந்து நம்ம ரெண்டு தடவை எழுதணும் அப்படிங்கிறது தான் இந்த தனி குறில் முன் ஒற்று அப்படிங்கிற புணர்ச்சியோட விதி. அது எப்படின்னு பாருங்க. கல் பிளஸ் அதர் அப்படின்னு இருக்கு. கா அப்படிங்கிறது நமக்கு தனி குறில் எழுத்து, அதை தொடர்ந்து நமக்கு ஒற்று இருக்கு. கல் அப்படிங்கிறது குறில் எழுத்து, ஒரு ஒற்று எழுத்து. நெக்ஸ்ட் பாருங்க, அதர் அப்படிங்கிறதுல அந்த ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்து. அப்போ வருமொழியில உயிரெழுத்து வருது, வந்துச்சு அப்படின்னா அந்த ஒற்றை வந்து நம்ம ரெண்டு தடவை எழுதணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு என்ன வரும்னா கல் பிளஸ் அதர், ரெண்டு தடவை அந்த இல்லு போட்டு பிளஸ் அதர் அப்படின்னு சொல்லி வரும்.
அப்போ ரெண்டு தடவை இல்லு போட்டு வந்துச்சு அப்படின்னா இறுதியில் இருக்கிற நிலைமொழியில் இருக்க இறுதி எழுத்தும் வருமொழியில் இருக்க முதல் எழுத்தும் வந்து புணர்றதுக்கு பேர் தான் நமக்கு புணர்ச்சி விதி. அப்போ இங்கே என்ன இருக்குது? இல்லு ப்ளஸ் ஆ அப்படின்னு இருக்குது. அந்த இல்லு ப்ளஸ் ஆ வந்து நமக்கு எந்த மாதிரி புணரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லா அப்படின்னு சொல்லி தானே புணரும். அப்போ கல்லதர் அப்படிங்கிறதான் இங்கே வந்து சரியான ஆன்சராக வரும். இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்கப்பா. இது என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதி. ஃபஸ்ட்டு வந்து தனி குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். ஒற்று வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி உயிர் வந்துச்சுன்னா அது ரெண்டு தடவை அந்த இல்லு எழுதணும் அப்படிங்கும்போது நம்ம எழுதிட்டோம். அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி கள்ளதர் அப்படின்னு ஆயிடுச்சு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேனா மெய்யெழுத்தோட உயிரெழுத்து இருந்துச்சுன்னா ரெண்டும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து ஆயிரும். சரிங்களா? அந்த மாதிரி தான் கள்ளதர் அப்படின்னு ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான விதிப்பா. தனி குறில் முன் ஒற்றுவரின் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிறதான் இதுக்குரிய விதி. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மகர ஈற்று புணர்ச்சி. அது எந்த மாதிரி புணரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிலைமொழி சொல்லின் இறுதி எழுத்தாக மகரமெய் வரும்போது, அதாவது நிலைமொழியில வந்து இறுதி எழுத்தா வந்து மகரமெய் வந்துச்சு அப்படின்னா அச்சொல் மூன்று நிலைகளில் புணரும் அப்படிங்கிறாங்க. மகர மெய்க்கு வந்து இது வரைக்கும் நம்ம ஒரு விதி ரெண்டு விதி தான்ப்பா பார்த்துக்கிட்டு வந்தோம். ஆனால் இந்த மகர மெய் ஈற்று புணர்ச்சிக்கு வந்து மூன்று நிலைகளில் வந்து அது புணரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூன்று நிலைகளும் நம்ம என்னென்ன நிலைகள்னு பார்த்துடலாம். ரொம்ப எளிமையானதான்ப்பா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, மகர மொய் கெட்டு புணரும். அதாவது அந்த மகர மெய் வந்து கெட்டு போயிடும், அந்த கெட்டதுக்கு அப்புறம் வந்து புணரும் அப்படிங்கிறாங்க. செகண்ட் ஒன் பாருங்க, மகரமை கெட்டு இன மெல்லெழுத்துக்கள் தோன்றி புணரும். அந்த மகரமை கெட்டு போயிருச்சு அப்படின்னாலும் அந்த மகரத்துக்கு இனமான மெல்லெழுத்துக்கள் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. தேர்டு கண்டிஷன் என்ன சொல்றாங்கன்னா, மகரமை கெட்டு வல்லினம் மிக்கு புணரும். அதாவது மகரமை அங்கே கெட்டாலுமே அதுக்கு பதிலான வல்லின எழுத்துக்கள் வந்து அங்கே புணரும் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, படம் பிளஸ் வேலை, பாடம் பிளஸ் வேலை அப்படிங்கிறது எந்த மாதிரி புணருதுன்னு பாருங்க. பாட வேலை அப்படின்னு சொல்லி வருது. இது எதனால பாட வேலை அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விதி பாருங்க, மகரமை கெட்டு புணரும் அப்படிங்கிறாங்க. கெட்டும் அப்படின்னா அந்த இடத்த விட்டு போயிடும் அப்படின்னு அர்த்தம்ப்பா. அப்ப நமக்கு இங்க என்ன வரும்? பாட பிளஸ் வேலை அப்படின்னு சொல்லி தானே வரும். மகரமை கெட்டு போச்சுன்னா அந்த இம் போயிடும். அப்போ பாட பிளஸ் வேலை, மகரமை கெட்டு புணர்ந்தது. அந்த அடிப்படையில தான் இந்த ஃபர்ஸ்ட் பாட வேலை அப்படிங்கிறது வந்து புணர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, பழம் பிளஸ் தோல் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பிரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கண்டிஷன் வந்து நம்ம பார்த்துட்டோம். இதுல வந்து செகண்ட் கண்டிஷன் பாருங்க, மகரமை கெட்டு. மகரமை கெட்டு அப்படின்னா அந்த இம் வந்து நமக்கு போயிடும். போயிடுச்சுன்னா நமக்கு என்ன மாதிரி இருக்கும்? பழ பிளஸ் தோல் அப்படின்னு சொல்லி தானே இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இன மெல்லெழுத்துக்கள் வந்து தோன்றி புணரும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த தா அப்படின்னு இருக்கு.
அதுக்குரிய மெல்லெழுத்துக்கள் வந்து தோன்றும் அப்படின்னா அந்த தாக்குரிய இனமான எழுத்துக்கள் என்ன? இத்து அப்படிங்கிறது தானே. அந்த இத்து வந்து தோன்றி இந்த பழத்தோல் மட்டும் மறுபடியும் பார்த்துருங்கப்பா. சரியா? பழம் ப்ளஸ் தோல் அப்படிங்கிறது நமக்கு எந்த விதியின் அடிப்படையில் பிரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பழம் ப்ளஸ் தோல் அப்படின்னு இருக்கும்போது பழ ப்ளஸ் தோல் அப்படின்னு சொல்லி மகரமை கெட்டு வந்து பிரியும். அப்படி பிரிக்கும்போது பழ ப்ளஸ் தோல் அப்படின்னு இருக்கும். பழ ப்ளஸ் தோல் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த தா அப்படிங்கிறது நமக்கு என்ன எழுத்து? வல்லின எழுத்து. அப்போ அந்த வல்லின எழுத்து மிகுந்து அந்த இடத்துல பழத்தோல் அப்படின்னு சொல்லி சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரமை கெட்டு வல்லினம் மிகுந்து புணர்ந்தது தான் இந்த விதி. சரிங்களா? இந்த பழத்தோல் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியுதாப்பா? நெக்ஸ்ட் பாருங்க, காலம் ப்ளஸ் கடந்தவன் அப்படிங்கிறது எந்த மாதிரி புணரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலம் கடந்தவன் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு புணருது. இது எதனால காலம் கடந்தவன் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, வருமொழியின் முதல் எழுத்திற்கு ஏற்ப வந்து மகரமை திரிந்து வந்து புணர்ந்துச்சு அப்படிங்கிறாங்க. வருமொழியின் முதல் எழுத்து என்ன இருக்கு? கா இருக்கு இல்லைங்களா? நம்ம எப்பயுமே இந்த மகர ஈற்று புணர்ச்சியில வந்து நமக்கு அந்த மகர மெய் வந்து அந்த இடத்த விட்டு போயிடும். அப்ப இம்மு வந்து நமக்கு போயிடும். போயிருச்சுன்னா கால பிளஸ் கடந்தவன் அப்படின்னு இருக்கும். அப்ப கா அப்படிங்கிறது வல்லெழுத்து. அந்த வல்லெழுத்துக்கு இனமான எழுத்துக்கள் வந்து தோன்றும். அப்ப காக்கு இணை எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கு தான்ப்பா. அப்ப அந்த இங்கு அந்த இடத்துல தோன்றி காலம் கடந்தவன் அப்படின்னு சொல்லி தான் இந்த புணர்ச்சி விதிப்படி புணர்ந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் இதில் எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மவ்வேறு ஒற்றழிந்து உயிரேறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாக திரிபவும் இந்த மகரமை ஈற்று புணர்ச்சியில் வரும் அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைப்பா, கொச்சாமிச்சான்னு கொடுத்துருக்காங்கன்னு யோசிக்காதீங்க. மகரமை வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன அப்படின்னா, மகரமை வந்து கெட்டு போயிடும், அதாவது மகரம் வந்து தொலைஞ்சு போயிடும்னு சொல்கிறாங்க. செகண்டு, மகரமை கெட்டு இனமான மெல்லெழுத்துக்கள் தோன்றுங்கிறாங்க. மகரமை கெட்டு போனாலும் அதுக்கு இனமான மெல்லெழுத்துக்கள் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் ஒன் என்ன சொல்கிறாங்கன்னா, மகரமை கெட்டு வல்லினம் வந்து அந்த இடத்த தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று கண்டிஷன் தான்ப்பா இந்த மகர ஈற்று புணர்ச்சிக்குரிய கண்டிஷன். இது எளிமையாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒருக்க இந்த வீடியோ பாருங்கள், புக் எடுத்து ஒருக்க படிங்க. படிச்சுட்டு எந்த மாதிரி அந்த சேர்த்தலுக பிரித்தலுக வந்து புணர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிமையாக உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். புணர்ச்சி விதிகள் தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேர்த்தலுக பிரித்தலுகளை ட்விஸ்டடாக 1 or 2 question வச்சுருவாங்கப்பா. அதை வந்து நம்ம ஆன்சர் பண்ண முடியாமல் போகிறதுக்கு சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. கொஞ்சம் புணர்ச்சி விதிகள் என்னமோ மாதிரி இருக்கும், ஆனால் அதை படித்து நம்ம அந்த விதியை வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையானது தான் இந்த புணர்ச்சி விதி. இதை நீங்கள் மனப்பாடமே பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக உங்கள் மனசில் வந்து நின்றும். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம மகர ஈற்று புணர்ச்சியும் ப்ளஸ் நம்ம தனி குறில் முன் வந்து ஒற்று புணர்ச்சி, இது ரெண்டுமே பார்த்துருக்கோம். இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கப்பா. ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இனிமையாக ஞாபகத்துக்கு வந்துடும். இன்னொரு பண்பு பெயர் புணர்ச்சி மட்டும் ஒன்றே ஒன்று இருக்குது, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.